காலை வணக்கம் சகோதர சகோதரிகளே. நம் ஆண்டவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இருதயத்தில் ஒரு மாற்றம், இருதய மாற்றம் என்னும் தலைப்பில் நமது காலை நேர வேத பாடத் தொடரின் அமைதியான இந்த நேரத் தொடரின் 30ஆம் நாளுக்கு வரவேற்கின்றோம். இன்று டிசம்பர் 3 நீதிமொழிகள் புத்தகத்தில் நாம் சாலமோனுடன் இருக்கிறோம். ஒரு சுவாரஸ்யமான தமிழ் பழமொழி உள்ளது. வார்த்தையை கொட்டிட்டா அள்ள முடியாதுன்னு சொல்லுவாங்க. நாம் பேசும் வார்த்தைகளை திரும்ப பெற முடியாது என இது சொல்கிறது. இந்த குறிப்பிட்ட நபரிடம் நான் இதை சொல்லாமல் இருக்க விரும்புகிறேன், இப்படி பேசாமல் இருந்திருக்கலாம், நான் சொன்னதை திரும்ப பெற விரும்புகிறேன் என்று நாம் அனைவரும் எத்தனை முறை வருந்தி இருக்கிறோம். இதை கருத்தில் கொண்டு நீதிமொழிகள் அதிகாரம் 15 வசனம் 28 படிப்போம். நீதிமானுடைய மனம் பிரதியுத்தரம் சொல்ல யோசிக்கும், துன்மார்கனுடைய வாயோ தீமைகளை கொப்பளிக்கும். ஆமீன். நாம் பேசும் வார்த்தைகளுக்கு ஒரு சக்தி, வல்லமை உண்டு. அது ஒரு நபரை உருவாக்கலாம், கட்டி எழுப்பலாம் அல்லது யாரையாவது மோசமாக காயப்படுத்தலாம். ஊக்கமளிக்கும், உற்சாகப்படுத்தும் வார்த்தைகள், ஆறுதலான தேற்றரவளிக்கும் வார்த்தைகள், நம்பிக்கையை விசுவாசத்தை வளர்க்கும் வார்த்தைகள், ஏற்றுக்கொள்ளும் வகையில் பேசும் ஏற்புடைய வார்த்தைகள், ஆரோக்கியமான தவறுகளை திருத்தக்கூடிய வார்த்தைகள், சிறந்த எதிர்காலத்தை நோக்கிய தீர்வுகளை சொல்லும் வார்த்தைகள். இது போன்ற வார்த்தைகள் ஒரு நபரை எப்போதும் நன்மைக்கேதுவாக திருப்புகின்றன. குடும்பங்கள், சமூகங்கள் மற்றும் ஒரு தேசத்திற்கு, நாட்டிற்கு கூட இப்படிப்பட்ட வார்த்தைகள் உதவுகின்றன. மறுபுறம் எதிர்மறையான வார்த்தைகள், கிண்டல் வார்த்தைகள், தளர்ச்சியூட்டும் உற்சாகத்தை கெடுக்கிற வார்த்தைகள், ஒருவருடைய கடந்த காலத்தை தொடர்ந்து நினைவுபடுத்தும் வார்த்தைகள், மற்றவர்களை கீழே வைக்கும் தாழ்வாக நடத்துகின்ற வார்த்தைகள், மற்றவர்களிடம் தொடர்ந்து தவறு கண்டுபிடிக்கும் வார்த்தைகள், இது போன்ற வார்த்தைகள் மற்றவர்களிடம் மிகவும் எதிர்மறையான தாக்கத்தையும் விளைவுகளையும் ஏற்படுத்துகின்றன. இங்கே இந்த பத்தியில் ஒரு நீதிமான் பதில் சொல்வதற்கு முன் தன் வார்த்தைகளை யோசிக்கிறார், சிந்திக்கிறார் அல்லது எடை போடுகிறார் என சொல்லுகிறது. நம் மனதில் தோன்றுவதை உடனே சொல்வதும், முதலில் மனதில் தோன்றியதை திடீரென உளறி மழுங்கடிப்பது போல பேசுவதும் மிகவும் பாதிப்பை ஏற்படுத்தும். மற்றொரு விஷயம் என்னவென்றால், நாம் கோபத்தில் ஒருவரிடம் பதிலளிக்கும் போது மற்றவர் நாம் என்ன தொடர்பு கொள்கிறோம் என்பதை புரிந்து கொள்வதை விட நம் கோபத்தை மட்டுமே அவரால் பார்க்க முடியும். இங்குதான் உறவுகளை புண்படுத்தும் வகையில் காயப்படுத்துவதற்கு நிறைய தவறான புரிதல்கள் வருகிறது. இங்குதான் ஒரு படி பின்வாங்கி தேவனுடன் சிறிது நேரம் செலவழித்து நமது கோபத்தை சமாளித்து பின்னர் உரையாடலை தொடர்வது எப்போதும் சிறந்தது.
இதில் நான் எவ்வளவு பலவீனமாக இருக்கிறேன் என்பது எனக்கு தெரியும். நான் பயிற்சி செய்ய முயற்சிக்கும் ஒரு விஷயம் என்னவென்றால், மற்றவர்கள் சொல்வதை பொறுமையாக கேட்பதும் அவர்களின் நிலைமையை புரிந்து கொள்ள என்னால் முடிந்த அனைத்தையும் செய்வதும் ஆகும். இது சரியான முறையில் பதிலளிக்க எனக்கு உதவுகிறது. யாக்கோபு புத்தகம் கேட்கிறதற்கு தீவிரமாயும் பேசுவதற்கு பொறுமையாயும் கோபிக்கிறதற்கு தாமதமாகவும் இருப்பதை பற்றி பேசுகிறது. மத்தேயு புத்தகம் இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசுகிறது என கூறுகிறது. என் இருதயம் அமைதியாக இருக்கும்போது அது என் வார்த்தைகளில் பிரதிபலிக்கிறது. இந்த அமைதி எங்கிருந்து வருகிறது என்பது நமக்கு தெரியும். மேலும் தேவனுடைய வார்த்தையிலிருந்து வரும் ஞானத்தால் நம் இருதயங்கள் நிரப்பப்பட்டால் அது நம் வார்த்தைகளில் பிரதிபலிக்கிறது எனவும் பரிசுத்த வேதாகமம் சொல்கிறது. இதில் இயேசு நமக்கு சரியான உதாரணம். நம் பேச்சிலும் நாம் பயன்படுத்தும் வார்த்தைகளிலும் எப்படி வளர வேண்டும் என்பதற்கான உத்வேகத்தை இயேசுவிடம் காணலாம். இதை நோக்கி இதற்காக ஜெபம் செய்வோம் சகோதர சகோதரிகளே. மேலும் நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்க உங்கள் அனைவரையும் நான் ஊக்குவிக்கிறேன், உற்சாகப்படுத்துகிறேன். ஆமீன்.